தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அனைத்து அரசு துறை அதிகாரிகளும் விவசாயிகளும் விவசாயிகள் சங்கங்களின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பதிவு எண் இருபத்தி ஏழின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கங்களின் சார்பாக மாநில பொருளாளர் மற்றும் தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட தலைவர் வீரப்பன், மாநில துணைத் தலைவர் தேவராஜ், மாவட்டம் கௌரவ தலைவர் கமல் பாஷா, பேராவூரணி ஒன்றிய பொருளாளர் கருப்பன், திருவோணம் ஒன்றிய பொருளாளர் துரைமுருகன் மற்றும் சங்க பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கையை முன்வைத்தனர். இந்த கோரிக்கையில் விவசாயிகள் பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்களுக்கு முப்பது தினங்களில் பதிலளிக்க வேண்டும். அனைத்து கூட்டுறவு சங்கங்களில் கொடுக்கப்படும் உணவு பொருட்கள் கொடுக்கும் பொழுது அனைத்து அங்காடிகளில் இலவசமாக வழங்கப்படுவது போல் மூன்று கிலோ கோதுமையை கொடுக்க வேண்டும். வரும் பொங்கல் திருநாளில் அரசாங்கம் கொடுக்கும் பொங்கல் தொகுப்பில் சீனிக்கு பதிலாக வெல்லம் கொடுக்க வேண்டும். அங்காடியில் பொருள் வழங்கப்படும் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வழங்கப்பட வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுகளில் உள வயல் வாய்க்காலை முழுவதுமாக தூர்வாரி மராமத்து செய்து அனைத்து மத கதவுகள் போட்டு கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும். தளிகை விடுதி ஊராட்சியில் சிவன் கோவில் இரண்டு கிலோமீட்டர் ரோட்டை தாரோடாக அமைத்து தர வேண்டும் என பல கோரிக்கைகள் வைக்கப்பட்டது.